மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே அப்படின்ட்டு விஜய் ஸ்டார்ட் பண்றாரு. தமிழ்நாட்டில் தலைவிரித்தாடும் கரப்ஷன் அப்படின்றாரு. தமிழ்நாட்டில் எங்கு பார்த்தாலும் ஊழல் பெருகிவிட்டது. ஒரே ஒரு குடும்பம் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குடும்பம் தனிப்பட்ட முறையில் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை சுரண்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு விஜயோட பேச்சு இருக்கிறது. இது நியாயமான பேச்சா? விஜய் போல விஜயை பார்த்து நானும் கேட்கிறேன், மாண்புமிகு விஜய் அவர்களே, நீங்கள் பேசுவது சரியான பேச்சா, நியாயமான பேச்சா? அப்போது தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களுக்கு எதுவும் செய்யவில்லையா? பெண்கள் உரிமைக்காக அவர் குரல் கொடுக்கவில்லையா? பெண்களுக்காக, பெண்கள் பாதுகாப்புக்காக அவர் சட்ட நடவடிக்கை எடுக்கவில்லையா? பெண்களின் வாழ்வாதாரத்திற்காக அவர்கள் எதுவும் செய்யவில்லையா? அல்லது தமிழக மக்களுக்கு எதுவும் செய்யவில்லையா? நீங்கள் சொல்வதை பார்த்தால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதுவுமே செய்யாத மாதிரி உங்களுடைய பேச்சு இருக்கிறது. இது சரியா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு துறைகளை சார்ந்தவர்கள் சரி, நம்முடைய தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஏதோ சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றீங்க. சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்றால் நீங்கள் ஒரு மாநாடை நடத்த முடியாது. உங்களுடைய தனிப்பட்ட முறையில் ஒரு கட்சியை விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு ஒரு தனிப்பட்ட மனிதரை நீங்க விமர்சனம் செய்றீர்கள். தமிழகத்தில் தமிழக முதலமைச்சரால் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்றீங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனிதர் மீது நீங்கள் கொடுக்கிற தாக்குதலாக உள்ளது. இது முற்றிலும் தவறானது. உங்களுடைய பேச்சை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நேரடியாகவே நீங்கள் சொல்கிறீர்கள், 2026 சட்டமன்ற தேர்தல் டிவிகேக்கும் டிஎம்கேக்கு தான் போட்டி என்று. தம்பி விஜய் அவர்கள், ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் நீங்கள் தேர்தலில் நின்றால் ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டீங்க. எழுதி வச்சுக்கோங்க. நீங்க தமிழ்நாட்டில் தனிப்பட்ட முறையில் நின்னீங்கன்னா ஒரு சீட்டு கூட வாங்க மாட்டீங்க. உடனே கட்சியார் உடனே நாங்கள் முதலமைச்சர் ஆகிறோம் என்று நீங்கள் பகல் கனவு காணாதீர்கள். உங்களுடைய கனவு தமிழ்நாட்டில் பழிக்காது. பேசலாம், ஓட்டு வாங்குவீங்கள், ஓட்டு சதவீதம் வரும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் ஆட்சியை பிடிப்போம், ஆட்சி கட்டில் அமர்வோம், நான் முதலமைச்சர் என்று மார்த்தட்டி கொள்ளாதீர்கள். நீங்கள் பேசுவது அதிமுகவை ஒரு கட்சி இல்லாத போல பேசுகிறீர்கள், பாஜக என்ற ஒரு கட்சி இல்லாத போல பேசுகிறீர்கள், அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி இல்லாத போல் பேசுகிறீர்கள், நீங்கள் மட்டும்தான் பெரிய கட்சி போல் பேசுகிறீர்கள். இது உங்களுடைய ஆணவத்தை காட்டுகிறது. இந்த ஆணவம் 2026 சட்டமன்ற தேர்தலில் எடுக்க போகக்கூடிய அந்த வாக்கினை பதிவு செய்ய மக்கள் உங்களுக்கு பதிலளிப்பார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.